நாய்கள் மாதிரியும் நரிகள் மாதிரியும் வெக்கம் இல்லாம வாழ்ந்துடலாம். பன்றிகள் மாதிரி சந்து பொந்துல அசிங்கத்தை தின்னு வாழ்ந்துடலாம். நாய்கள் மாதிரியும் நரிகள் மாதிரியும் வெக்கம் இல்லாம வாழ்ந்துடலாம். பன்றிகள் மாதிரி சந்து பொந்துல அசிங்கத்தை தின்னு வாழ்ந்துடலாம். எறும்பு செத்து மூளை கெட்டு செத்து செத்து நாய்கள் மாதிரியும் நரிகள் மாதிரியும் வெக்கம் இல்லாம வாழ்ந்துடலாம். நமது பாரதம் வாழ்க, நமது பாரதம் வாழ்க, பாரதம் வாழ்க. அநியாயத்தை பார்த்துக்கிட்டு அக்கிரமத்தை வளர்த்துக்கிட்டு நம்ம பக்கத்துல மக்களை கொன்னுக்கிட்டே இருந்தா நமக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி, எறும்பு கடிக்காத மாதிரி, ஈக்கள் மாதிரியும் கொசுக்கள் மாதிரியும் ஈனம் மானம் எதுவுமே இல்லாம நிம்மதியா வாழலாம். நமது பாரதம் வாழ்க, நமது பாரதம் வாழ்க, நமது பாரதம் வாழ்க. நோட்டை கொடுத்தா நம்ம ஓட்டை விற்கிற மாதிரி, குவார்டர் கொடுத்தா நம்ம வாயை மூடுற மாதிரி, அரசாங்கம் என்ன பண்ணாலும் நம்ம வாயை மூடிக்கிட்டு சேத்துல இருக்கிற பூச்சி மாதிரியும் புழு மாதிரியும் வாழ்ந்துடலாம். சூடு சொரணை எதுவுமே இல்லாம. பகலானா உழைப்பு, ராத்திரியானா ஓய்வு. நாமெல்லாம் வெறும் பிள்ளைகளை பெத்துக்கிற மிஷின் மாதிரி, எதுக்குமே உபயோகப்படாத பொருள் மாதிரி. பெரிய நோட்டு ரத்தானா வாய் நிறைய பேசுவோம், ஜிஎஸ்டினா புரியாம சாகரம். நமது பாரதம் வாழ்க, நமது பாரதம் வாழ்க.
கோவிந்தா கோவிந்தா. போட் ஆக்சிடென்ட்ல பல பேர் போய் சேர்ந்துட்டாங்க. ரயிலும் பஸ்ஸும் மோதினதுல எழுபது பேர் டிமிலு. அப்ப அவங்க எல்லாரும் டைரக்டா உன்கிட்ட வந்து சேர்ந்துட்டாங்களா சுவாமி? உன்னோட யமலோகத்துல யமகுப்தர்களுக்கு வேலை இல்லை.
ततो युद्धपरिश्रान्तं समरे चिन्तया स्थितं रावणं चाग्रतो दृष्ट्या युद्धयो समुपस्थितम्।
கும்பகோணத்துல ஐம்பது கோடியை ஏப்பம் விட்டா அரசியல்வாதி, டெலிகாம்ல ஒரு லட்சம் கோடியை ஏப்பம் விட்ட மத்திய அமைச்சர், ஆயிரம் கோடியை ஊழல் பண்ணி சாப்பிட்ட முதலமைச்சர்.
பாத்தியா சாமி, சாப்பாடை தவிர மித்த எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க அரசியல்வாதிங்க. சட்ட மீறல், அரசாங்க நில அபகரிப்பு. <laughs> நான் தான் சொன்னேன்ல சாமி, இன்னைக்கு நிலத்தை சாப்பிட்றாங்க, நாளைக்கு வானத்தையும் சாப்பிட்டுருவாங்க.
அபியகதோரணம்.
என்னையா இது, இங்க உட்கார்ந்துகிட்டு பேப்பர் வாசிக்கிற? செத்த வெளியில போய் படிப்பா.
நம்ம நாட்டுல என்ன நடக்குதுன்னு நம்ம ஊர்ல இருக்கிற சாமிக்கு தெரிய வேணாமா? எவ்வளோ நேரம் தான் சாமிக்கு வெறும் மந்திரத்தை மட்டுமே படிச்சு காட்டிக்கிட்டு இருந்தா எப்படி சொல்லுங்க? சூப்பர் விஷயமே இனிமேதான். ஸ்கூலு காலேஜ் பசங்களுக்கு ட்ரக் சப்ளை, கையை வெட்டினா முதலாளி, பப்ல மைனர் பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும் சரக்கு இலவசம். அட விடுங்கப்பா, சாமிக்கு நாட்டு நடப்ப சொல்றேன்ல.
போலீஸ் ஐடியா, இன்னைக்கு சிகரெட் பாக்கெட்டுக்கு ஓகே ஆயிடுச்சு. Excuse me sir.
Yes.
One selfie.
யோ, எதுக்கு செல்ஃபி எடுக்கிற?
ஐயோ சார், இத யூடியூப்ல போட்டா செம காசு வரும் சார்.
யாராவது செல்ஃபி எடுப்பாங்களா?
ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துப்போம்.
என்ன ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஸ்டேஷனுக்கு?
சார் விடுங்க சார், விடுங்க சார். போலீஸ்காரங்க லஞ்சம் வாங்கி வாங்கி பாக்கெட்டு வீங்கி போய் கிடக்கு.
சாரி, தப்பு எந்த இல்ல, கான்செப்ட்.
யாரா நீ? டேய் ரமேஷ்.
டேய் சுரேஷ், நான் எங்கடா வந்தேன், அவங்க தான் தள்ளி விட்டாங்க.
நான் ஜெயிலுக்கு வந்தா நீ கூட வந்துடுவியா? அட
அப்பா.
யாருதே வந்தா நீ?
டேய் என்னடா இது அநியாயமா இருக்கு?
ஆ ஆ ஆ
ரூம்ல தான் ஷேரிங்னா ஜெயிலுமா?
சீ வாய் மூடுங்க. நீங்க எப்படிங்க?
பொழுது போலன்னு.
டே மச்சான், அந்த பொண்ணு அப்படி போடு போடு போடுன்னு இடுப்ப சும்மா அப்படி நெளிச்சு நெளிச்சு ஆடினா மச்சான்.
ஏண்டா
டேய் கார்த்திக், டேய் கார்த்திக், சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வா.
மா
டேய் கார்த்திக், உங்க அப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தாரு, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு.
பாத்துடா பாத்து, சீக்கிரம் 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 சீக்கிரம்.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, கதவை திறங்க.
என்ன கார்த்திக்?
அப்பா மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. சித்தப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இருங்க, எனக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம்.
நீங்க பேசாம படுங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
டே கார்த்திக், அப்பாவுக்கு சீரியஸா இருக்கு, என்னால முடியாது, பட்டணத்துக்கு தான் கூட்டிட்டு போனோம்.
வேண்டாப்பா, எனக்கு பட்டணம் கிட்டணம்லாம் வேண்டாம். ஏற்கனவே இவன் படிப்புக்காக நான் கடன்காரன் ஆயிட்டேன்.
அப்பா, நீங்க எதுவும் பேசாதீங்க. நம்ம கிட்ட அரசு காப்பீடு இருக்கு, பணம்லாம் தேவையில்ல.
ஐயோ ராமா, இவனுக்கு நான் என்ன சொல்லி புரிய வைப்பேன்? அந்த காப்பீடுனால எல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பணம் கட்ட சொன்னா யாருக்கிட்ட வாங்கி கட்டுவ நீ?
அப்போ உங்களை கெஞ்சி கேட்கிறேன், நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க.
டேய் கார்த்திக், இப்போ ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணா எப்போ வரும்னு தெரியாதுடா.
நீங்க ஆம்புலன்ஸ் எல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க.
கணேஷ் சார், எங்க அப்பா கொஞ்சம் சீரியஸா இருக்கு, சிட்டி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். கார் கீ
அதுக்கு இருடா. உனக்கு என்ன பார்த்தா எப்படிடா தெரியுது? என் கார் என்ன கேடுகட்ட கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் மாதிரி தெரியுதா உனக்கு? நான் தரமாட்டேன்டா.
நான் வந்தது உங்ககிட்ட பெர்மிஷன் வாங்குறதுக்காக இல்ல, கார் கீக்காக. டேய் பாத்துக்கோங்க.
பாருங்க தம்பி, கண்டிஷன் ரொம்ப சீரியஸா இருக்கு. பிபி ஃபிளக்சேஷன்ல இருக்கு. நீங்க ரொம்ப லேட் பண்ணீங்கன்னா பேரலிசிஸ் ஸ்ட்ரோக் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடனே நீங்க கார்பரேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா காப்பாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Ah no, I understand understand. Okay, I'll do that, no problem. I'll take care of it.
Madam, எங்க அப்பாவுக்கு சீரியஸா இருக்கு, அர்ஜென்ட்டா டாக்டர் கூப்பிடுங்க.
One second please. Hello doctor.
Doctor please, என்னன்னு பாருங்க.
ஓகே ஓகே, நீங்க ஹாஸ்பிடல் வந்துட்டீங்கல்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
பார்த்தா பேரலைசிஸ் ஸ்ட்ரோக் மாதிரி இருக்கு. அது வென்டிலேட்டர் தேவைப்படும் நினைக்கிறேன். உங்ககிட்ட இன்சூரன்ஸ் இருக்கா?
இல்ல சார், அரசு காப்பீடு இருக்கு.
காப்பீடு கார்டுல இந்த கேஸ் கவர் ஆகாது. ஒன் லேக் டெபாசிட் பண்ணுங்க, உடனே அட்மிட் பண்ணிடலாம்.
ஒரு லட்சமா? அவ்வளவு பணம் இல்ல மேடம்.
அவ்வளோ பணம் இல்லைன்னா எப்படிங்க? இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்ல, கார்பரேட் ஹாஸ்பிட்டல், புரியுதா?
அப்போ பணம் இருக்கிறவங்க தான் வைத்தியமா? ஏழைங்க சாக வேண்டியதானா?
ஏய், நீ கொஞ்சம் சும்மா இருடா Please doctor, please எப்படியாவது கொஞ்சம் காப்பாத்துங்க doctor, நாங்க பணத்தை கட்டிடுறோம்.
Please please. Hello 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 hello, what's going on here?
பேஷண்ட் அன்கான்ஷியஸ் சார், பணம் இல்லைன்றானுங்க.
இங்க பாருங்க மிஸ்டர், ஆக்சுவலா இங்க ரூம் எதுவும் காலியா இல்ல. பேஷண்ட் கண்டிஷனும் சரியில்லை, அன்கான்ஷியஸா இருக்காரு. நீங்க லேட் பண்ண பண்ண பிரச்சனை அவருக்கு தான். நீங்க முதல்ல இவரை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க.
சார் சார் ப்ளீஸ் சார், அங்க போற வரைக்கும் உயிரோடு இருப்பாரான்னு தெரியல. முதல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க சார். நான் காலையில பணத்தை கட்டிடுறேன்.
இப்ப பிரச்சனை பணம் இல்ல, பெட்ஸ் எதுவுமே இல்ல. இப்போ எங்களையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. பாய், ஆம்புலன்ஸ் அரேஞ்ச் பண்ணுங்க.
அப்பா அப்பா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா. Doctor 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 please doctor, கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
பாக்குறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சீக்கிரம் டாக்டர்.
உயிர் போயிடுச்சுப்பா. இறந்தவரை கூட்டிட்டு வந்து பழைக்க வைக்க சொன்னா எப்படி?
நல்ல மனுஷனாச்சே, பேப்பரை எதுவும் வாங்காம ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் கொடுத்தேன். அது கோவிந்தா கோவிந்தா தானா?
அட போயா, நீ வெறும் ஐம்பதாயிரம் தான் கொடுத்துருக்க, நான் கணக்கே இல்லாம கொடுத்துருக்கேன். நீ இப்படி புலம்புறிய. விட விட, அவர் பையன் இருக்கான்ல, அவன் கடன் கட்டிடுவான்.
சார், உங்களுக்கு பெயில் வந்துருச்சு.
அப்படியா?
ஏய், உங்களுக்கு இல்லடா, பெயில் வந்திருக்கிறது சாருக்கு. எஸ்ஐ வர சொன்னாரு.
வாங்க. Good morning sir.
Good morning sir.
Hello sir.
உள்ள ஏசி இல்ல, ஃப்ரிட்ஜ் இல்ல, தனியா ஒரு ஷெஃப் கூட இல்ல. எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? மாணவர்கள் நல சங்கத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம்.
உங்களுக்கு அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கு நீங்க என்ன பெரிய விஐபி கைதிகளா?
ஏய், ரொம்ப பேசுனேன்னு வையே,
பாத யாத்திரை போய் மூணே வருஷத்துல சிஎம் ஆயிடுவோம். எங்க கிட்ட வச்சுக்காத.
Thank you sir.
Thank you sir.
Thank you sir.
உங்களுக்கும் பெயில் வந்துருச்சு, அவங்கள வெளியே விட்டுறியா?
டேய் மச்சான், பிரயோஜனமே இல்லாத நம்மள யாரா பெயில் எடுத்தா?
டேய், ட்விட்டர்ல என்னோட ஃபாலோவரா ஹனிப்ரீத் சிங், அவ எடுத்திருப்பா.
நிஜமாவே கிரேட்ரா. டேய் மச்சான், நமக்கும் பெயில் வந்துருச்சு, வா போலாம் வா.
அவளுக்கு உடனே ஃபோன் பண்ணி thanks சொல்லணும்.
டேய் மச்சான், ஹனிப்ரீத் சிங் தான் பெயில் வாங்கிச்சா?
நம்புடா.
இதுல எல்லாருமே சைன் பண்ணுங்க.
டேய் மச்சான், நீ பெரிய ஆள்ரா. அந்த ஹனிபிரீத் சிங் அவளுக்கே பெயில் வாங்கல, ஆனா உனக்கு வாங்கி கொடுத்துருக்கா. பெரிய விஷயம்டா. அவளோட ஆள் ஃபீல் பண்ண மாட்டான்ல.
எதுக்குடா ஃபீல் பண்ண போறான்? நான் கட்டிக்க போறவ தானே.
சூப்பரா.
உன் மூஞ்சிக்கெல்லாம் ஹனிபிரீத் சிங் பெயில் வாங்கி கொடுத்தது லாயர் சார்.
சார் வணக்கம் சார். பெயில் வாங்கி கொடுத்ததுக்கு thanks sir.
உங்களுக்கு பெயில் வாங்கி கொடுத்தது நான் இல்ல, பெயில் வாங்கி கொடுத்தது அவர்தான்.
அவர் யார் சார்? அட்லீஸ்ட் thanks சொல்லணும்.
அவரை மீட் பண்ணோம்னா எம்மி காஃபி ஹவுஸ்க்கு போய் இந்திரான்னு ஒருத்தர் இருப்பாரு, அவரை பாருங்க.
டேய் மச்சான், நமக்கு பெயில் வாங்கி கொடுத்ததுக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்குடா.
சரி வா மச்சான், போய் பார்க்கலாம் என்னன்னு.
கேட்டுருவோம் வாங்கடா. Excuse me. S. இந்திராங்கிறது யாரு?
ஃபைவ் மினிட்ஸ் வெளியில வெயிட் பண்ணுங்க, வரோம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்க வரோம்.
ஒரு உண்மையான புரட்சியாளன் உயர்ந்த அன்பு சாம்ராஜ்யத்தை உருவாக்குவான். நீ என்ன கொலை பண்றதுக்கு முயற்சி பண்றேன்னு எனக்கு தெரியும். என்ன எரிக்கலாம் கோழையே. உன்னால ஒரு மனுஷனை மட்டும்தான் கொல்ல முடியும். கடைசி வரைக்கும் போராடக்கூடிய தைரியம் இருந்தாதான் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் வெற்றி அடைய முடியும். அநீதியே சட்டமாகும் போது அதை எதிர்த்து போராடுறதுதான் நம்மளோட கடமை. எப்ப வேணாலும் மரணம் நிகழலாம். கடமையிலிருந்து தவறக்கூடாது. ஆனா இது எல்லாருடைய காதுலையும் கேட்கணும். என் கையில இருக்கிற ஆயுதம் இன்னொரு கைக்கு மாறணும். பயப்படுறத நீ எப்ப நிறுத்துறியோ அப்பதான் உன்னோட வாழ்க்கையே ஆரம்பமாகுது. மௌனமா இருக்கிறத விட வேற வழியில நம்மளோட வார்த்தைகளை ஒலிக்க செய்யணும். ஒருத்தர் காலை புடிச்சு அடிமையா வாழறதை விட போராடி சாகிறது எவ்வளவோ மேல்.
My dear friends, நீங்க யாரும் சாதாரணமானவங்க இல்ல. நீரு பூத்த நெருப்பு, உயிர் இருக்கிற பொணம் இல்ல நீங்க. குமுறும் எரிமலை, கண்ணில்லாத கபோதி இல்ல நீங்க. கண்ணாலேயே எரிக்கிற சக்தி படைச்சவங்க. அமைதியான பாடல் இல்ல நீங்க. அநியாய அக்கிரமங்களுக்கு மரண கீதம் பாட வந்தவங்க. நமது பாரதம் வாழ்க! My dear friends, இன்னைக்கு நாம செலிப்ரேட் பண்ண வேண்டிய நாள். காரணம் என்னன்னா, இன்னைக்கு நமக்கு இன்னொரு வெற்றி கிடைச்சிருக்கு.
நிர்வாகமே எங்க சர்டிபிகேட், நிர்வாகமே எங்க சர்டிபிகேட், நிர்வாகமே எங்க சர்டிபிகேட்.
நிர்வாகமே ஃபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்
ரிலீஸ் பண்ணு, ரிலீஸ் பண்ணு.
நிர்வாகமே
ஸ்டாப் it யார், ப்ளீஸ். ஒரு தடவை நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நீங்க காலையில இருந்து சாப்பாடு தண்ணி இல்லாம வெயில்ல நின்னு போராடிட்டு இருக்கீங்க. உங்க குரலை கேக்குறதுக்கு மக்கள் பிரதிநிதி ஒருத்தர் கூட இங்க இல்ல. என்ன காரணம்னா அவங்க எலெக்ஷன்ல ஜெயிச்ச உடனே மொத்த பேரும் செவிடாயிடுறாங்க. மக்களோட குரல் கேக்குறது இல்ல. அப்புறம் உங்களுக்கு கண்ணும் தெரியாது, மக்களோட கஷ்டத்தை பத்தி அக்கறையும் இல்ல. இப்படி தசை மாறின ஜனநாயகத்துல அவங்களோட கண்ணை வலுக்கட்டாயமா திறக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ஹலோ, எல்லாரும் என்ன பாருங்க. நம்ம நாட்டுல என்ன பிரச்சனையா இருந்தாலும் அரசாங்கத்தோட கவனத்துக்கு கொண்டு போகணும்னா முதல்ல நாம சாகணும். அதனாலதான் நான் இங்க இருந்து குதிச்சு சாகலான்னு முடிவு பண்ணிருக்கேன். அரசாங்கம் ஃபீஸ் ரீஎம்பர்ஸ்மெண்ட் பண்ணி உங்க எல்லாரோட சர்டிபிகேட்ஸும் உங்க கைக்கு கிடைக்கணும். அது நடக்கலனா முப்பத்தி ஓராவது நிமிஷம் நான் இங்க இருந்து குதிச்சிருவேன். இப்ப என்னோட கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ்.
இது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்டது, நான் என்ன பண்ண முடியும்?
பதினாறு,
தற்சமயம் ஃபண்ட் இல்லைன்னு சிஎம் சொல்லிட்டாரு சார்.
பதினஞ்சு,
என்னால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நீங்களே பார்த்து நிலைமையை சரி பண்ணிக்கோங்க சார்.
பதினாலு,
சாரி, எங்க ஆளுங்க முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பதிமூணு,
இதுக்கு மேல முடியாது.
சார் என்ன சார் இது பெரிய நியூசன்ஸா போச்சு.
பன்னெண்டு,
யாரை பார்த்தாலும் பில்டிங் மேல ஏறி நின்னு அரசாங்கத்தை பயமுறுத்துறாங்க. இதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணி டிவி காரங்க டிஆர்பி ஏத்திக்கிறாங்க.
பதினொன்னு,
சரி சரி, நானும் நேர்ல போய் அந்த பொண்ணை சமாளிக்க பாக்குறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நாலு.
வேணாமா, வேணாம், கொஞ்சம் பொறுமையா இரு, நான் சொல்றது கேளு. வேணாமா, இங்க பாருமா, நான் தான் எஜுகேஷன் மினிஸ்டர் வந்திருக்கேன். எனக்கு டூ டேஸ் டைம் கொடுமா. சிஎம் கிட்ட பேசுறேன், அதுக்கப்புறம் உங்க ஃபீஸ் எல்லாம் கட்டிடுறேன்.
டிராமா எல்லாம் வேண்டாம், செஞ்சு காட்டுங்க. ரெண்டு.
நேராவே உனக்கு எஜுகேஷன் மினிஸ்டர் வாக்கு கொடுத்திருக்காருமா.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தலையை காட்டுறாரு. இங்க இருக்கிறவங்களோட பேச்ச நான் நம்ப மாட்டேன். நீங்களும் உங்க இந்தியன் பாலிடிக்ஸும் நம்ப முடியாது. ஒண்ணு,
சொன்னா கேளுமா.
வேண்டாமா, அவசரப்படாத.
வாழ்வதற்கு சாக துணிவோம்.
வாழ்வதற்கு சாக துணிவோம். வேண்டாமா, கீழே வந்துருமா.
வாழ்வதற்கு சாக துணிவோம்.
வாழ்வதற்கு சாக துணிவோம்.
துணிவோம்.
பாருமா, முதல்ல கீழே இறங்கி வாமா, பேசி போமா.
வாழ்வதற்கு சாக துணிவோம்.
ஃபீஸ் ரீஎம்பர்ஸ்மெண்ட்டுக்காக போராடிய மாணவர்களை கல்லூரி நிர்வாகமோ அரசாங்கமோ மீடியாக்களோ கண்டுகொள்ளவில்லை.
வேண்டாமா, குதிச்சாத வா.
அந்த போராட்டத்தில் வேறொரு திருப்பம் ஏற்பட்டுள்ளது. அவங்களுடைய கோரிக்கைக்காக சஞ்சிதா என்கிற இளம் பெண் கல்லூரி கட்டடத்தின் மேல் தைரியமாக ஏறி கீழே குதித்து தற்கொலைக்காக முயற்சி செய்தார். அதே சமயம் போலீஸ் சாதுரியமாக வலையை விரித்து அந்த பெண்ணை காப்பாற்றினார்கள்.
எஸ், இப்போ இந்த நிமிஷம் ஃபீஸ் ஃப்ரீ எம்பஸ்மெண்ட் பத்தி சட்டசபையில விவாதம் நடக்குது.
இந்த பிரச்சனை இப்பொழுதுதான் மக்கள் மத்தியில் சென்றுள்ளது. சட்டசபையில் எதிர்க்கட்சியினர் அவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுமாறு வெளிநடப்பு செய்தனர்.
இப்போ மக்களே இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போதாவது தூங்கிக் கொண்டே இருக்கும் அரசாங்கம் விழிக்குமா? மாணவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுமா? அல்லது அவர்களின் கோரிக்கையை அரசாங்கம் நிராகரிக்குமா?
இந்த வெற்றிக்கு காரணம் யார் தெரியுமா? மிஸ் சஞ்சிதா. பிளீஸ் மேடைக்கு வாமா.
Thank you.
Thank you guys, thank you so much.
டேய் மச்சான், யார் தெரியுதா?
ம்
போலீஸ் ஸ்டேஷன்ல பார்த்தோமே.
உங்க கூட இருக்கிறதுக்கு பெருமையா இருக்கு. புராண காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஆண்கள் பெண்களை ஒரு பொம்மை மாதிரி தான் நடத்துற நிலைமை இந்த கார்ப்பரேட் காலம் வரைக்கும் தொடருது. அந்த நிலைமைய மாத்துறது எம்பிஎம் கொள்கைகள்ல ஒண்ணு. I love M B M. Thank you sir.
நம்ம நாட்டுல நிலவிட்டு இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு தான், யூத் இன்வால்மெண்ட். இளைஞர்களோட பங்கு அவசியம் தேவை.
சார், ஆக்சுவலா எம்பிஎம்மோட நோக்கம் என்ன சார்?
சமத்துவம். இப்ப கூட சுமார் இருபத்தாறு கோடி மக்கள் வெறும் தொண்ணூத்தாறு ரூபாயில வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு விவசாயிகள் கடன் தொல்லை தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இது வரைக்கும் நாம பார்த்த திருட்டு பரவாயில்ல, இப்போ கார்பரேட்டுங்கிற பேர்ல நம்மள முழுசா முழுங்குற திருடங்க. படிப்புல மோசடி, ரேங்க்ல குளறுபடி. பணம் இருக்கிறவனுக்கு தான் மருத்துவம், இல்லாதவனுக்கு மரணம். காந்திய மறந்துட்டாங்க, பிராண்டி கடைய திறந்துட்டாங்க. சாப்பாடு கொடுக்கிற பூமியை அபகரிச்சு அரசாங்கமே என்னென்னமோ பண்ணுது. சுதந்திர போராட்ட தியாகி பகத்சிங் தான் நம்ம எம்பிஎம்க்கு இன்ஸ்பிரேஷன். லாலா லஜ்பத் ராய பிரிட்டிஷ்காரங்க சுட்டு கொன்னதுக்கு அப்புறமா அதுக்கு பழிக்கு பழியா சென்ட்ரல் அசம்பிளி மேல வெடிகுண்டு தாக்குதல் நடத்தி நம்ம தேசம் முழுக்க சுதந்திர நெருப்ப பத்த வச்ச வீரன் தான் பகத்சிங். யாரையும் கொல்லணுங்கிற நோக்கம் அவருக்கு கிடையாது. மக்கள் படதான் அவரோட வெற்றியே. அதே மாதிரி தான் நம்ம எம்பிஎம்மோட வெற்றியும் இருக்கணும். இந்த கார்ப்பரேட் மோசடிய பகத்சிங் வழியில எதிர்கொள்றதுதான் நம்ம எம்பிஎம்மோட வெற்றி. இந்த தர்ம யுத்தத்துல நம்ம உயிரே போனாலும் பரவாயில்ல, ஆனா அடுத்த தலைமுறைக்கு உயிர் கொடுப்போம், ஊக்கம் கொடுப்போம், சுதந்திரமா வாழற சக்தியை கொடுப்போம். The urgency of change.
அப்படின்னா இது இன்னொரு வகையான நக்சலிசமா?
ஒருவேளை அன்னைக்கு பகத்சிங் பண்ணுனது நக்சலிசம்னா, எஸ், இதுவும் நக்சலிசம் தான். ஆனா இது தப்பான நக்சலிசம் இல்ல. வெடிகுண்டு தாக்குதல் இங்க நடக்க போறது இல்ல. கார்ப்பரேட்ங்கிற ராட்சசன் கிட்ட அகப்பட்டு மாட்டிக்கிட்டு இருக்கிற சரஸ்வதியை காப்பாத்துவோம். கல்விங்கிறது தனிப்பட்ட மனுஷனோட சொத்து இல்ல, அது மக்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய பிறப்புரிமை. இந்த மாற்றம் என்னைக்கோ இல்ல, இன்னைக்கே வரணும். அதுக்காக போராடணும். எரிமலைக்கு அடியில உறங்குற நெருப்பு மாதிரி நாம இருக்கணும். நமக்கு எதிராக வர்ற துஷ்ட சக்தியை அடிச்சு நொறுக்கி அழிக்கணும். நமக்குள்ள எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்புக்கு அதை இரையாக்குவோம்.
இப்ப இளைஞர்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்ன?
விவசாயிகளோட தற்கொலை பிரச்சனை, அதிகரிச்சுக்கிட்டே வர்ற கார்ப்பரேட் கல்லூரிகளோட கட்டணங்கள், குடும்பத்தையே பழி வாங்குற கந்து வட்டி கொடுமை, இதெல்லாம் மாறணும். எப்பவோ இல்ல, அர்ஜென்சி ஆஃப் சேஞ்ச்.